நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam கவிஞர் சமையலும் சேனலில் இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமைக்கு தழுக போடும்போது விதவிதமான சாத வகைகள் பண்ணுவோம்ல, அது முக்கியமாக பெருமாளுக்கு நம்ம செய்யக்கூடியது சம்பா சாதம். இது வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது பெரும்பாலும் இந்த மிளகு சீரகம் அதுதான் சம்பா சாதம். பட் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணும்போது பெரும்பாலும் வந்து சில பேர் வறுத்து பண்ணுவாங்க, சில பேர் வறுக்காம பண்ணுவாங்க, அந்த மாதிரி. ஆனால் இன்றைக்கி நம்மளோட சேனல்லே நம்ம போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. நான் வறுத்து பொடி பண்ணி அந்த மாதிரி பண்ணியிருப்பேன். பட் இன்னைக்கு அதே கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு இதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் நான் இன்னைக்கு வந்து ஒரு அரை கப்பு சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு அது போட்டுக்கிறேன். மிளகு காரம் கொஞ்சம் எடுப்பாக இருக்கும், அதனால் பார்த்துக்கணும். அதோட கூட சீரகம் அதுவும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. இந்த சீரகம் கொஞ்சம் கூடினாலும் பரவாயில்லைங்க, ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். அந்த பொடி பண்ணும்போது ரெண்டு கருவேப்பிலையும் அதோடய போட்டுக்கோங்க. ஈரம் இல்லாத கருவேப்பிலை பார்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம பொடி பண்ண போகிறோம். பொடி பண்ணிட்டு தாளிக்கிறதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா பொடியாயிடுச்சு பாருங்கள், எல்லாம் ஒன்றா சேர்ந்து. அவ்வளோதான். இப்போது இதில் வந்து நம்ம ஒரு பேன் போட்டிருக்கேன் அடுப்பில். அதில் நெய், இதுக்கு நெய் தான் பெரும்பாலும். இது ஆனால் ஆக்சுவலாக நான் வந்து வெறும் நெய் மட்டும் சேர்க்க மாட்டேன், கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்பேன் அதில் ஒரு சின்ன பளபளப்பு கொடுக்குங்கிறதுக்காக. அதனால் நெய் இதில் கொஞ்சம் நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு சின்ன குட்டி டீஸ்பூனால் ஒரு ஆறு டீஸ்பூன் மேலே சேர்த்துருக்கேன். அது காயும் போது லேசாக எண்ணெய் கொஞ்சமாக, இது வந்து ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். அவ்வளோதான். இது கொஞ்சம் காஞ்சிருச்சா இதில் கடுகு அது பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் சுற்றிலும் உளுந்து சேர்த்துட்டோம்னா உளுந்து சேர்ந்து கரெக்டாக பொரிஞ்சு எடுக்கலாம். அவ்வளோதான். இப்போ தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. கடுகும் நல்லா பொரியுது, உளுந்து லேசாக செவந்து வருது பாருங்க. இந்த நேரத்தில் நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும், பட் ஆப்ஷனல், பிரியப்பட்டால் போடலாம், இல்லைன்னா இல்லை. இதோட ஒரு சிட்டிகை பெருங்காயம், அதோட கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது நம்ம பொடிச்சு வச்ச பொடியை போட்டுடுங்க. இந்த பொடி வந்து இந்த நெய்யில் நல்லா பொரியணும். அது பொரிஞ்சாதான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அதனால கொஞ்சம் பொரிய விட்டுடுங்க. இப்போ தீயை கொஞ்சம் தூண்டிக்கலாம். தூண்டிட்டு அந்த நெய்யில் பொரியும் போது அந்த ஃப்ளேவரே வித்தியாசமாக இருக்கும். சாமிக்கு படைக்கும் போது வாசனை பார்க்கக்கூடாதும்பாங்க, ஆனாலும் நம்ம வந்து பார்த்து தானே பண்ண முடியும் இல்லையா? இந்த பாருங்க, இப்போ நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ இந்த வடித்து வச்ச சாதத்தை இதில் போட்டுடுறேன். நல்லா கிளறிக்கிட்டே கொஞ்சம் உப்பு போடணும் இல்லையா, அதுக்கு அதை போட்டுடுவோம். தூள் உப்பு, அவ்வளோதான் அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இது ஆக்சுவலாக பகவானுக்கு படைக்கிறது கூட அவர் வயிற்றுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு இதில் தான் நம்ம பண்ணுறோம். அந்த சம்பா சாதமே பார்த்திங்கன்னா அது வயிற்றுக்கு எதமாக இருக்கும், வயிற்றுல எந்த கஷ்டமும் கொடுக்காம இருக்கணுங்கிறது தான். அதே மாதிரி நம்ம சாப்பிடும் போதும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் வயிற்றுக்கு எல்லாம் எந்த இதுவும் இல்லாமல் நல்லா இருக்கணும் எல்லாம் அப்படின்னு நினச்சி தான் இதெல்லாம் பண்ணுறோம். அதே மாதிரி குளிர்காலத்துக்கு ஒரு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். இதை வந்து நல்ல குளிர்காலம் மழை காலத்தில் மத்தியானம் பண்ணுறோம் இல்லையா, கொஞ்சமாக பண்ணிட்டு ஆளுக்கு ஒரு உருண்டை அதை சாப்பிட்டுட்டு மற்றதை சாப்பிட்டா அவ்வளோ நல்லது அந்த உடம்புக்கு. ஸோ இந்த மாதிரி செஞ்சு வச்சு சாமி கும்பிட்றதோட மட்டும் இல்லாமல் நாமளும் அதை சாப்பிட்டு சந்தோஷமாக நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்பா சாதம் இந்த சனிக்கிழமை அன்னைக்கு சாமிக்கு படைச்சு நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்லேயே சொல்லுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.